இளைய தளபதி விஜய் எப்போதும் வளர்ந்து வரும் நடிகர்களை ஊக்குவிக்கிறவரு. அதுலயும் சிம்புவோட வாலு படத்துக்கு அவர் செஞ்ச உதவிகள்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த நிலையில விஜய் அட்லி படத்தை முடிச்ச கையோட யார் இயக்கத்துல நடிப்பாங்க அப்படின்னு பரவலா பேசப்பட்டுச்சு. அடுத்ததா முருகதாஸ் கூட இணைய இருக்காரு அப்படிங்கிற தகவல்களும் வெளிவந்துச்சு. ரெண்டாவது கொஸ்டினா அந்த படத்துக்கு இசையமைப்பாளர் யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சாங்க. இப்பதான் இசையமைப்பாளரா சிம்பு கமிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி உலா வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி ரசிகர்களுக்கு ஷாக் மட்டும் இல்லாம கொண்டாட்டமாவும் அமைஞ்சிருக்கு. பொதுவாவே சிம்பு தன்னுடைய படத்துக்கு மட்டும் இல்லாம சக நடிகர்களோட படத்துக்கும் பாடல்கள் பாடிட்டு இருந்தாரு. இப்போ அதையும் தாண்டி விஜய் படத்துல இசையமைப்பாளராகவே மாறி இருக்காரு. பொதுவாவே AR Murugadoss படம்னாலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இதுல விஜய் ஹீரோவா பண்றாங்க, அப்ப இன்னும் எதிர்பார்ப்பு கூட வருது. இப்போ இசையமைப்பாளரா சிம்பு கமிட் ஆயிருக்காங்க. சோ இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. சிம்புவோட ரசிகர்களும் விஜயோட ரசிகர்களும் செம ஹாப்பில இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.